மகனே, என் மகளே, உன்னோட கூட நான் இருந்து உன்னை கொண்டு நான் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். அதாவது பயங்கரமான காரியத்தை செய்கிற தேவன். அதுக்கு அர்த்தம் நம்மளை பயப்படுத்துற மாதிரி காரியம் செய்வது அல்ல. நாம் ஆச்சரியப்படும்படி இப்படிலாம் கூட ஆண்டவர் செய்வாரா அப்படின்ற மாதிரி காரியத்தை ஆண்டவர் செய்வாராம். யாரை கொண்டு? உங்களை கொண்டு, உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக செய்வேன்னு சொல்றார். பாருங்க, அன்னைக்கு இஸ்ரேல் மக்களோடு கூட ஆண்டவர் இருந்து பயங்கரமான காரியங்களை செய்தார். என்னது? கடலை ரெண்டா பிளந்து அதுக்கு நடுவில் வழி நடத்தினார்ல, அது பயங்கரமா இருந்தது காட்சி. அவங்கள தொடர்ந்து வந்த சத்துருக்கள் அந்த கடலை அழித்து போட்டார்ல, அது ஒரு பயங்கரமான காரியம். அதாவது ஜனங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க, ஆசீர்வதிக்க, அவங்களுடைய தேவைகளை சந்திக்க பயங்கரமான காரியத்தை செய்தார். இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு ஆச்சரியப்படும்படியான காரியம் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நடக்க போகுது.